யா அல்லாஹ் எங்கள் தாய் தந்தையரின் பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா எங்களது கணவன் மனைவி சகோதரன் சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர்கள் உலக மோமின்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ் நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ வேண்டுமென்றோ சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணை பார்வையால் மன்னித்து மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாக மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்ப்பாயாக யா அல்லா உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எங்கள் உள்ளங்களை உன் பக்கம் திருப்புவாயாக கண் இமைக்கும் நொடி பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே யா அல்லா நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்கள் தேவையை நிறைவேற்றுவாயாக யா அல்லா யாரெல்லாம் எங்களிடம் துவா செய்ய கூறினார்களோ அவர்களது ஹலாலான துவாக்களை கபுல் செய்வாயாக யா அல்லா எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்து இருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவருக்கு நன்மைகளாக்கி தருவாயாக யா அல்லா எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே யா அல்லா உலக மோமேன்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்குவாயாக யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் வரக்கத்து செய்வாயாக நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக யா அல்லாஹ் எங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விச ஜந்துக்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் சைத்தான்களின் கெட்ட ஊசலாட்டத்திலிருந்தும் பலா முசீபத்துகளிலிருந்தும் எதிர்பாரா மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லா எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவையாக தருவாயாக எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக யா அல்லா மார்க்கத்தில் பற்றுதலையும் மரண தருவாயில் கலிமாவை மொழியும் பாக்கியத்தையும் தருவாயாக யா அல்லாஹ் உலக மோமீன்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக யா அல்லா முகமது நபி சல்லாஹூ அலஹிவசல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக யா அல்லா எங்களை கபரி நெருக்கத்திலிருந்தும் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து மறுமையில் ஜன்ன திரு ஃபிர்தோஸ் என்னும் மேன்மையான ஸ்வர்கத்தை எங்களுக்கு வழங்குவாயாக எங்களது ஹலாலானது வாக்களை கபுல் செய்வாயாக ஆமீன் ஆமீன் யார் அபில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும்